வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து ரெண்டாயிரத்தி எட்டில் கிருஷ்ண மாவட்டத்தினுடைய ஒசூர் சார் ஆட்சியர் ஐயா நாகராஜ் ஐயா அவர்களுடைய முன்னெடுப்பில் ஒசூரில் முதல் புத்தக திருவிழா இங்கிருக்கிற மக்களுடைய பங்களிப்போடு துவங்கியது. அதன் பின்பு ஐந்து ஆண்டுகள் கழித்து அந்த மக்கள் பங்களிப்பு அமைப்பாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் அறிவியல் மக்களுக்கு, அறிவியல் நாட்டிற்கு, அறிவியல் சமூக மாற்றத்திற்காக இருக்க வேண்டும் என்று தமிழகத்திலே நாற்பத்தைந்து ஆண்டுகளாக இந்த இயக்கமானது செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக பணி நிறைவு பெற்ற நீதியரசர், உயர்நீதிமன்ற நீதியரசர் அவர்கள் மற்றும் டாக்டர் ராமானுஜம், அப்துல் கலாம் அவர்கள் போன்ற நபர்களுடைய சீரிய முயற்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் இந்த தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் துவங்கியது. துவங்கியதும் தமிழகத்திலே முதலில் மனிதன் முழுமை பெற கல்வி வேண்டும் என்பதற்காக அறிவொளி என்ற இயக்கத்தை தமிழ்நாட்டில் இந்தியாவிற்கு முன்னுதாரணமாக துவங்கியது. இந்த திட்டம் இந்தியா முழுவதும் நேஷனல் லிட்ரஸி மூவ்மெண்ட் என்ற பெயரிலே இந்தியா முழுவதும் பரவியது. அதைத் தொடர்ந்து மக்களிடத்துல கல்வி பிரச்சாரம், ஆண் பெண் சமத்துவம், அறிவியல் சார்ந்த புத்தகங்களை தாய்மொழி தமிழில் படிக்க வேண்டும் என்பதற்காக அறிவியல் வெளியீடு, அதே போல நிலம், நீர், விவசாயம் குறித்த சுற்றுச்சூழலை புரிந்து கொள்ள ஒரு சுற்றுச்சூழலுக்கான அமைப்பு, ஆரோக்கியத்தை புரிந்து கொள்ள சுய பொதுமக்கள் என அனைவரையும் ஒன்றிணைத்து தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் ஒரு சமூக பார்வையோட தன்னார்வ இயக்கமாக, ஐ மீன் ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க இந்தியாவில், ஒன்று கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன், இன்னொன்று நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன். இந்த இரண்டையும் இணைக்கக்கூடிய பாலமாக மக்கள் இயக்கமாக இந்தியாவில் முப்பத்தி எட்டு அமைப்புகள் இருக்கிறது. அந்த அமைப்புகளை எல்லாம் தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் பீப்புள் சயின்ஸ் நெட்வொர்க் என்ற அமைப்பு மூலமாக இந்திய அரசுக்கும் தமிழகத்தினுடைய அரசுகளுக்குடைய பல விஷயங்களை ஆய்வு செய்யக்கூடிய அமைப்பாக இந்த அறிவியல் இயக்கம் செயல்படுகிறது. குறிப்பாக இன்று கல்வி பெறுகிற அரசு பள்ளி மாணவர்களை விஞ்ஞானியாக மாற்றுவதற்காக கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக நேஷனல் சில்ட்ரன் சயின்ஸ் காங்கிரஸ் என்ற பெயரில் நடத்தி வருகிறோம். அந்த அடிப்படையில் நிறைய விஞ்ஞானிகளை உருவாக்கி வருகிறோம். தற்போது தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இல்லம் தேடி கல்வி, கொரோனா காலத்தில் மாணவர்கள் கல்வி பாதிப்பை ஆய்வு செய்து அரசோடு இணைந்து இன்று வரை இல்லம் தேடி கல்வி திட்டத்தையும், தொட்டு பார்த்து அறிவியலை குழந்தைகள் உணர வேண்டும் என்பதற்காக வானவில் மன்றம் என்ற ஒரு திட்டத்தையும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் ஒருங்கிணைத்து நடத்தி வருகிறோம். இது போன்ற விஷயங்களோட ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒசூரில் புத்தக திருவிழா துவங்கியது. இந்த புத்தக திருவிழா துவங்குவதற்கு, செயல்படுவதற்கு எங்களுடைய தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் மாநில செயற்குழு உறுப்பினர் அன்பு நண்பர் சிவகுமார் அவர்களுடைய முன்னெடுப்பில் இந்த புத்தக திருவிழா ரெண்டாயிரத்தி பதிமூணிலிருந்து இன்று வரை கொரோனா காலத்தில் கூட இந்த புத்தக திருவிழா ஒசூரில் நடைபெற்றது.
நம்ம பெருமையாக சொல்லுவாங்க, நம்ம sir I A S Ilango sir A C ரூமில் புத்தக திருவிழா நடத்துகிற அளவுக்கு நீங்கள் வளர்ந்துட்டீங்க. அது மாதிரி இங்கே இருக்கிற ஒசூர் மக்களுடைய, ஒசூர் அனைத்து தரப்பு அமைப்புகளுடைய ஆதரவோடு இந்த புத்தக திருவிழா நடைபெறுகிறது. இந்த புத்தக திருவிழாவுக்கு மாவட்ட நிர்வாகம் கடந்த மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து எங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து இது மேன்மை செய்வதற்கு நிறைய வழிகளை செய்து வருகிறாங்க. இந்த தருணத்தில் நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்ட நிர்வாகத்துக்கும் தமிழக அரசுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபடி மட்டுமல்லாமல் ஒரு படி மேலே போயிட்டு நம்முடைய பிஎம் ஸ்டே கல்வி நிறுவனங்கள் அரசு பள்ளி மாணவர்களை இங்கே கொண்டு வர வேண்டும் என்பதற்காக நம்முடைய நாலு பிளாக்ல தளி, சூளகிரி, ஒசூர், வேப்பனப்பள்ளி போன்ற பிளாக்ல இருக்கிற அரசு பள்ளி மாணவர்களை தினம் ஒரு பத்து பஸ்ஸை கொடுத்து இங்கே வந்து ஒரு மூவாயிரம் குழந்தைகளை இங்கே அழைச்சிட்டு வந்து நாங்கள் ஒரு ஒரு நாளும் மூவாயிரம் குழந்தைகளை அழைச்சிட்டு வந்து காமிக்கிறோம். இந்த ஆண்டு நம்முடைய டாடா எலக்ட்ரானிக்ஸோட குறிப்பாக நம்முடைய ஸ்ரீபதி சார் அவரை பாராட்ட வேண்டிய தருணம் இது. அவர்கள் முன்முயற்சியில இந்த சுற்றுவட்டாரத்தில் பதினோரு பள்ளி மாணவர்களை அவர்கள் வண்டியிலேயே கூட்டு வந்து இந்த தடவை ஒரு முன்னேற்பாடு பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இது போன்ற பல விஷயங்களை தமிழ்நாடு அறிவிக்கை செய்து கொண்டிருக்கிறது. அதே போல நம்முடைய மேயர் ஐயா அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை சொன்னோம், உடனே அவர் ஏற்றுக்கிட்டார். என்னன்னா, இங்க இருக்கிற அரசு பள்ளி மாணவர்களுக்கு நாம் வந்து நூலகத்தின் மூலமாக வழிகாட்ட வேண்டும் என்று சொன்னோம். அந்த பெண்கள் மேல்நிலை பள்ளிக்கு அவருடைய சொந்த செலவில் ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள நூலகத்தை தருவதாக இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. இது போல ஒவ்வொரு அரசு பள்ளிகளிலும் இந்த மாதிரியான நூலகத்தை நம்முடைய நிறைய நிறுவனங்கள் அடங்கி சிஎஸ்ஆர் ஃபண்டு மூலமாக சென்ற ஆண்டு ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள புத்தகங்களை அஞ்சு இது கொடுத்தோம். அதே போல இந்த ஆண்டுகள் ஒரு பத்து பள்ளியாவது கொடுக்கலான்னு இந்த குழு யோசிக்கிறோம். அந்த அடிப்படையில இந்த புத்தக திருவிழா மக்களுடைய அந்த வாசிப்பு பழக்கத்தை அதிகப்படுத்த வேண்டும், ஒரு நல்ல பண்பாளர் உருவாக்க வேண்டும். குறிப்பாக இந்த பகுதி.